2025 IPL போட்டிக்கான மெகா ஏலம் நேற்று தொடங்கியது. அதேபோல் IPL mega ஏலத்தில் முதல் சில மணி நேரம் அமைதி காத்து வந்த CSK அணி திடீரென்று அடுத்தடுத்து இரண்டு அதிரடி வீரர்களை வாங்கி குவித்திருப்பதால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். குறிப்பாக CSK அணியிடம் 55 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் இருந்தும் வீரர்களை வாங்க முயற்சி செய்து பின் விலை அதிகரித்ததால் CSK அணி பின்வாங்கியது. அந்த வகையில் CSK அணி எப்போதுதான் முதல் வீரரை வாங்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் டெவான் கான்வேவின் பெயர் ஏலம் மேடைக்கு வந்தது. கான்வே CSK அணிக்காக விளையாடி அந்த அணியின் முக்கிய வீரர்களின் ஒருவராக திகழ்ந்தவர். மேலும் 2023ஆம் ஆண்டு IPL தொடரை CSK அணி வெல்ல டெவான் கான்வே முக்கிய காரணமாக இருந்தார். இருந்தாலும் கான்வேவுக்கு காயம் ஏற்பட்டதால் அவர் கடந்த சில சீசன்களில் விளையாடவில்லை. இந்த நிலையில்தான் கான்வே பெயர் வந்தவுடனே CSK அணி அவரை ஏலத்தில் எடுக்க முயற்சி செய்தது. ஆனால் CSK அணிக்கு பிரச்சனை கொடுக்க வேண்டும் என்பது போல் பஞ்சாப் அணி ஏலம் கேட்டு அவரின் விலையை உயர்த்தியது. இருந்தாலும் CSK அணி கான்வேவை கடைசி வரை விடவே இல்லை. இதனை அடுத்துதான் 6 கோடியே 25 லட்சம் ரூபாய் கொடுத்து CSK அணி கான்வேவை வாங்கியது. கான்வேவுக்காக CSK அணி RTM card பயன்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் CSKவுக்கு அது பயன்படுத்த தேவையே இல்லாமல் போய்விட்டது. இதற்கு பிறகுதான் CSK அணியின் தொடக்க வீரர் பிரச்சனை தீர்ந்தது. மேலும் இதே போன்று இந்திய அணியின் இளம் அதிரடி வீரர் ராகுல் திரிபாதியை CSK அணி ஏலம் எடுக்க ஆர்வம் காட்டியது. அடிப்படை விலையான 75 லட்சம் ரூபாய்க்கு CSK அணி ஏலம் கேட்க KKR அணியும் அவரை வாங்க வேண்டும் என போராடியது. அதே போல் இரு அணிகளும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கொள்ள கடைசியில் 3 கோடியே 40 லட்சம் ரூபாய் கொடுத்து CSK அணி ராகுல் திரிபாதியை ஏலத்தில் வாங்கிவிட்டதும் இதன் மூலம் சுரேஷ் ரெய்னாவின் இடத்திற்கு ராகுல் திரிபாதி சரியாக இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது CSK அணியிடம் 45 கோடியே 35 லட்சம் ரூபாய் பாக்கி இருந்ததாக சொல்லப்பட்டது. CSKவிடம் தற்போது மொத்தம் 7 வீரர்களும் இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் முதல் நாள் ஏலத்தில் தவறவிட்டது போல் இரண்டாம் நாள் ஏலத்தில் முக்கிய வீரர்கள் CSK பக்கம் வருவார்கள். குறிப்பாக அஸ்வின், நடராஜன் போன்ற முக்கிய பவுலர்களையும் குறிவைத்து இந்த ஏலம் நடப்பதால் CSK இந்த இரண்டு முக்கிய வீரர்களையும் தக்க வைக்கும் என்ற தகவல் ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, IPL mega ஏலத்தில் CSK தக்க வைக்கும் அடுத்தடுத்த வீரர்கள் யார் என்பது குறித்த உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.